எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் கோயம்புத்தூர் அம்மணி பேசுகிறேனுங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்றா இது ரொம்ப நாளாக கோயம்புத்தூர் அம்மணி காணோம்னு பார்த்தீங்களாக்கு. ஏங்கன்னு கேட்குறீங்க? சோழியே தீர மாட்டேங்குதுங்க. அதனால தான் வர முடியலிங்க. இருந்தாலும் உங்களுக்கு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக அம்மணி ஒரு விஷயம் கொண்டு வந்துக்கிறேன். என்னன்னு கேட்குறீங்களா? வீடியோ பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்றா அது கும்மி பயிற்சியாட்டு இருக்குதுன்னு நினச்சாலும் ஒரு குஷியாக இருப்பீங்களே. ஆனுங்க, நம்ம பெருந்துறையில் கும்மி உலக சாதனை நடக்குது இல்லைங்க. அதுக்கு அன்னைக்கு ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பயிற்சி பண்ணியிருப்போங்க. இது வந்து பாகம் 2ங்க. பயிற்சியெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்குதுங்க. ஐயோ, நினச்சாலே ஒரே சந்தோஷமா இருக்குது போங்க. நான் முதல்ல இருந்து சொன்ன மாதிரி தான், 6லேருந்து 60 வரைக்கும் ஒரே கும்மியாட்டம் தான் போங்க. எப்படா பயிற்சி வரும், போய் பயிற்சியில் கலந்துக்கலான்ட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி நல்லா வெற்றிகரமாக நல்லபடியாக பயிற்சி முடிச்சுட்டு எங்கள் குருநாதருக்கெல்லாம் நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசையோடு இருக்கிறோங்க. ஆனுங்க, பாருங்க, ஆட்டமெல்லாம் பிரமாதமாக இருக்குதுங்களா. நிறைய வீடியோ இருக்குதுங்க, நிறைய பார்த்துட்டே இருங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. சரிங்களா? நல்லா நல்லா ஆடுவாங்க பாருங்க. நம்ம குட்டீஸ் எல்லாம் எப்படி ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்க. எல்லாம் நம்மளால முடியுமா முடியுமான்னு நினச்சிட்டு நிறைய பேர் இருக்கிறீங்களா? அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லாத்தாலையும் முடியுமுங்க. கும்மி ஆட்டங்கிறது நான் சொன்ன மாதிரி நீங்கள் மட்டும் கும்மி ஆடி பாருங்க, உங்களுக்கு இருக்கிற சுறுசுறுப்பே தனியாக தான் தெரியுங்க நல்லாவே. சரிங்களா? சரி சரிங்க, நான் பேசிட்டு ரொம்ப நேரம் உங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ண விரும்பல. நான் போய் ஆட போகிறேனுங்க.